குறுக்க குறுக்க ஓடுறாண்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க ஆத்தாடி சின்னத்தா மையன்ல ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில் இனிமே அந்த பாவம் ஏறி அடிச்சிட வேண்டியதான் இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதாண்டா சண்டை நமக்கு துரோகி யாரு யாருன்னு தெரியும் ஆனால் எதிரியும் துரோகியும் விழாவத்தானவர்கள் அந்த துரோகியும் எதிரியும் தற்காத்து நம்ம இனம் சார்ந்தவன் அவன் தாண்டா பேராவத்தானவன் பேராவத்தானவன்டா வெட்ட ஓங்கும் போது குறுக்க வந்தாண்டா ஆத்தாடி சின்னத்தா ஆத்தாடி பெரியமா மகன்ல ஆத்தாடி சித்தப்பாவில் இதுலே தாண்டா நம்ம இனிமே அந்த பாவம் பார்க்க வேண்டியதான் கொள்கைக்கு லட்சியத்திற்கு எதிராக பெத்த தாய் தன்மேரே வந்தாலும் நமக்கு எதிரிதான் இங்கே போர் லட்சிய கூட்டத்திற்கும் ரசிகர் கூட்டத்திற்கும் இடையே போர் சண்டை தமிழ் தேசினத்தின் உரிமை விடுதலை என்ற புனித கனவை உயர்ந்த லட்சியத்தை கொண்டிருக்கிற சித்தாந்தமா சினிமாவா இதான்டா சண்டை சாதாரண அரசியல நம்ம எடுத்து வைக்கிற அரசியலை இந்த நாட்டில் எதிர்கொண்டு ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்